டாடா ஏஸ் வாகனங்கள் மூன்று வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த முதலாவது வாகனம், இதே போல் இன்னும் இரண்டு வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக உரிமையாளர் தான் இந்த வாகனத்தை விற்க போகிறார். இந்த வாகனத்தை வாங்குறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இரண்டாவது வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுவும் டாடா ஏஸ் வாகனம் தான். இதே போல் இன்னும் ஒரு வாகனம், மொத்தமாக மூன்று வாகனம் ஒரே உரிமையாளர்கிட்ட விற்பனைக்காக இருக்குது. அந்த மூன்று வாகனங்களையும் நீங்கள் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும், லீசிங்லையும் வாங்கிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தான் இந்த வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் மூன்றாவது வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த மூன்று வாகனங்கள் பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். யாராவது டாடா ஏஸ் வாகனம் தேடிக்கொண்டு தெரிகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்போ இந்த மூன்று வாகனம் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது வாகனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டிஏஏ ஆயிரத்தி ஒன்று இந்த இலக்கமுடைய இந்த வாகனம் சம்பந்தப்பட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனம் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான் உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நீல கலர் டாடா ஏஸ் வாகனம். அதே போல் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனத்தை இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட ஆண்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இலங்கையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது. அதே போல் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனம் எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வரைக்குமே இந்த வாகனம் ஃபஸ்ட் ஓனர் பதிவிலான் இருக்குது. இந்த டாடா ஏஸ் வாகனம் பற்றிய அடுத்த தகவல், இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் இந்த வாகனம் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லி டிஜிட்டல் மீட்டரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. அதனுடைய மீட்டரை நீங்கள் டிஜிட்டல் மீட்டரில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மொத்தமாக அறுபத்தி இரண்டாயிரத்தி இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்குது. அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. அதே போல் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்துக்கு உரிமையாளர் சொல்கிற விலை இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறார். நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். அதே போல் பத்து லட்சம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லீசிங்லையும் நீங்கள் லீசிங் போட்டு எடுத்துக்கொள்ள முடியும். இந்த வாகனத்தை யாராவது லீசிங்கில் எடுக்க விரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் வெறும் பத்து லட்சம் காணும். அதே போல் மொத்தமான விலை இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறார். நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். இப்போ நாங்கள் இரண்டாவது வாகனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிஏஏ சைபர் ஒன்று நாற்பத்தஞ்சு இந்த வாகனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட முதலாவது தகவல், இந்த வாகனம் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தான் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனமாக இருக்குது இந்த டாடா ஏஸ். இது பின்னுக்கு அலுமினிய பொடியோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பொடியோட இருந்து கொண்டிருக்குது. அதே போல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உற்பத்தி. ஸ்ரீலங்கா ரெஜிஸ்ட்ரேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த டாடா ஏஸ் வாகனம் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் ஸ்ரீலங்காவில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு போய் கிடக்குது.
அதே போல் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வாகனம் இப்போ எத்தனையாவது ஓனரில் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், தேர்ட் ஓனர் பதிவில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனம் நின்று கொண்டிருக்குது. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வாகனம் இதுவரைக்கும் இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்ற விஷயத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், டிஜிட்டல் மீட்டரில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்ட்டு தான் டிஜிட்டல் மீட்டர் காட்டுது. அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அலுமினிய ஃபிட்டிங் பொடியோடு இருக்கிற இந்த வாகனத்துக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. யாராவது வேண்ட விரும்பினா நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். லீசிங் எடுக்கிற அப்படின்னு சொன்னால் இதுக்கும் பத்து லட்சம் ரூபா இருந்தால் லீசிங் போட்டுக்கொள்ளலாம். மிகுதி பெறுமதியை லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். கிலோமீட்டர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அடுத்ததாக மூன்றாவது வாகனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இதுதான் மூன்றாவது வாகனம், டிஏஎஃப் முப்பத்தாறு பத்து. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மூன்றாவது வாகனம். இந்த வாகனமும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு தெரிந்திருக்கும், புதிய தோற்றத்தில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவில் தான் இப்போ வரைக்குமே இருந்து கொண்டிருக்குது இந்த வாகனம். இந்த வாகனம் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. அதே போல் இலங்கை பதிவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் இலங்கையில் ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது இந்த டாடா சூப்பர் ஏஸ் வாகனம். அடுத்ததாக இந்த வாகனம் ஓடி இருக்கிற கிலோமீட்டரை டிஜிட்டல் மீட்டரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எண்பத்தி ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இந்த வாகனம் இதுவரைக்குமே ஓடி இருக்குது. இந்த மூன்று வாகனங்கள் பற்றிய முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த வாகனத்துக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஓனர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறார். இந்த வாகனத்துக்கும் நீங்கள் பத்து லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டி எடுத்துக்கொள்ள முடியும். யாராவது இந்த மூன்று வாகனத்தில் ஏதோ ஒரு வாகனம் பிடிச்சிருக்கு, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க, பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களை விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த விளம்பர தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வாகனத்தை வேண்டுறீங்களா அப்படின்னு சொன்னாலும் அந்த வாகனத்தை வாங்குறதுக்கு முதல் அந்த வாகனங்களினுடைய ஆவணங்கள், அதே போல் இயந்திரத்தினுடைய தன்மைகளை வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வாகனங்களுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தக்க வங்கிகளுக்கூடாக செலுத்துங்க, அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.